Ayyanar Thunai சீரியலில் அண்ணனுக்காக தன்னோட காதலியை விட்டு கொடுக்குற பாண்டியன், பாண்டியனோட காதலி எடுக்க போகிற முடிவு என்ன, இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் சோழன், பாண்டியன், பல்லவன் அண்ட் நிலா இவங்க எல்லாருமே சேரனுக்கு எப்படியாச்சும் ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேட்ரிமோனியில் பார்த்து அடுத்தடுத்த பெண்களை பேசி முடிக்க பார்க்குறாங்க. ஆனால் சேரனோட மனநிலைமை எப்படி இருக்குதுன்னா கார்த்திகாவை மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் தம்பிகளினுடைய ஆசைக்காக வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்க கூட சேரன் வந்துட்டு சம்மதிக்கிறாரு. ஆனால் எந்த ஒரு பெண்ணுமே சேரனோட வீட்டுக்கு வந்து வாழ்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் எப்படியாச்சும் கார்த்திகாவோட திருமணத்துக்கு முன்னாடி சேரனோட திருமணத்தை நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிலா அண்ட் அவருடைய மூணு தம்பிகளுமே முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்க பாண்டியனோட காதலி பாண்டியனோட கடைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து வாழ்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. உடனே பாண்டியன், அப்படின்னா நீ அண்ணன் சேரனை திருமணம் செஞ்சுக்குவியா இந்த மாதிரி கேட்குறாரு. இதை கேட்ட பாண்டியனோட காதலி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ பாண்டியன் கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ தன்னுடைய அண்ணன் சேரனுக்காக தன்னுடைய காதலியை விட்டு கொடுப்பாரா பாண்டியன்? பாண்டியனோட சொல்ல கேட்டுக்கிட்டு பாண்டியனோட காதலி சேரனை திருமணம் செஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பாண்டியனோட காதலி திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட சேரன் அதுக்கு சம்மதிப்பாரா அப்படிங்கிறதா இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது. இந்த நிலையில சேரனோட மனசுல கார்த்திகாவை தவிர வேற எந்த ஒரு பெண்ணுக்குமே இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலாவுக்கு நல்லாவே தெரியும். சேரனோட மனவேதனையை புரிஞ்சுக்கிட்டு நிலா கார்த்திகாவை சேரனோட சேர்த்து வைக்கிறதுக்கு திரும்பவும் கார்த்திகா கிட்ட போயிட்டு பேசுறதுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. நிலாவோட ஹெல்ப்போட தம்பிகள் மூணு பேருமே சேர்ந்து அண்ணனோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கார்த்திகாவோட வீட்டையும் எதிர்த்து கார்த்திகாவை கூட்டிட்டு வந்து சேரனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது போல இந்த வார கதைக்களம் நகரம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.